சுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதற்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிக்கிறேன் ஹலலூயா கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம் கர்த்தர் நல்லவர் ஹலலூயா உமை துடிக்கிறோம் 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 அப்பா நன்றி அப்பா தேங்க்யூ ஜீசஸ் தேங்க்யூ தேங்க்யூ செய்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா you father அன்பை நான் என்றும் பாடிடுவே ஒப்பற்றதா தொற்ற முன்பே தெரிந்த அந்த மேல துயன்மை என்றென்றும் பாடிடுவேடிடுவேன் நான் பாடிடுவேன் உம் அன்பை நை தே மணி போதான் தன் நன்மை போற்றியே பாடிடுவே. நான் சங்கீதம் 19 14 என் கண்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே என் வாயின் வார்த்தைகளும் என் हृदयத்தின் தியானமும் உமர்த சமூகத்தில் பிரியாய்ப் இருப்பதாக Let's turn our vibes to Psalm 19 and verse 14 That the words of my mouth and the meditation of my heart be acceptable in thy sight O Lord my strength and my redeemer இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார் என் வாயின் வார்த்தைகளும் என் கண்மலையும் என் மீட்பெருமாகிய கர்த்தாவே என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உங்களுடைய சம் உமது சமூகத்தில் பிரீத்தியாக இருப்பதாக அது பிரியமாக இருக்கட்டும் ஆண்டவரே ஏன்னா ஏசு சொன்னால் இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் வாட் இஸ் அவர் ஹார்ட் ஃபில் வித் தட் ஒன்லி வெல்கம் அவுட் ஆஃப் அவர் மவுத் சங்கீதக்காரர் சங்கீதம் நாற்பத்தி ஐந்துல நம்ம வாசிக்கிறோம் வீரியன் சாங் ஃபார்ட்டி ஃபைவ் என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது என்று சொல்லுகிறார் அவர் ஹார்ட் மை ஹார்ட் இஸ் இன் ரைட்டிங் ஏ குட் மேட்டப் நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன் என் நாவு விரைவால் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி என்று சொல்லுகிறது நம்ம வாசிக்கிறோம் அப்படியாக நம்முடைய இருதயம் கர்த்துடைய வசனத்தினால் நிறைந்திருக்க வேண்டும் நம்முடைய ஆத்மா ஆவி கர்த்தருடைய வல்லமையினாலும் பசுத்த ஆவியினாலும் நிறைந்திருக்க வேண்டும் காட் எஸ் கிவன்எஸ் டு ஸ்பீக் ஓகே எத்தனையோ பேருக்கு அவர்கள் பிறவியிலேயே உண்மையாக இருக்கிறவர்கள் உண்டு அந்த இது வந்து காட்ஹஸ் கிவன் திஸ் ஹஸ் கிஃப்டு அப்போது நம்ம வாயை நம்ம வந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்காக கேட்கிறவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாகக்கூடிய வார்த்தைகளை மாத்திரம் பேசுவதற்கு தேவன் நமக்கு கிருவை தர வேண்டும் தான் இது ரொம்ப ஜபமாக அவர் ஏறெடுக்கிறார் என்று நம்ம வாசிக்கிறோம் ஆல்சோ வி ரீட் இன் சாங் ஒன் ஃபார்ட்டி ஒன் அண்ட் வேர்ஸ் த்ரீ நூற்றி நாற்பத்தி ஒன்று மூன்றிலே நம்ம வாசிக்கிறோம் கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும் என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும் சாங் ஒன் ஃபார்ட்டி ஒன் அண்ட் வேர்ஸ் த்ரீ செட் எ வாட்ச் ஓலோர் பிஃபோர் மை மவுத் கீப் த டோர் ஆஃப் மை லிப்ஸ் செட் எ வாட்ச் ஓலோர் பிஃபோர் மை மவுத் கீப் த டோர் ஆஃப் மை லிப்ஸ் நம்ம எது தெரியும் காரியங்களுக்கு நம்ம செவிக்கிறோம் இது முக்கியமான ஜெபம் நம்ம வாயினால் வாயின் வார்த்தைகள்னால் நம்ம பாவம் செய்ய கூடாது என்பதற்காக இந்த ஜிபத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் ஏறெடுக்க வேண்டும் ஏன்னா நீங்க சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதுலே இருபத்தி மூன்று இருபத்தி நாலுல சங்கீத சொல்கிறார் தேவனே என்னை ஆராய்ந்து என் நிர்ணயத்தை அறிந்து கொள்ளும் என்னை சோதித்து என் சிந்தனையை அறிந்து கொள்ளும் வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் மற்றவர்களுக்கு நம்ம நம்முடைய செயல்களினால சில அநேக வேதனைகளை நம்ம உண்டாக்குகிறோம் அறிந்தும் அறியாமணும் சில வேலைகள் என்னுடைய வாயின் வார்த்தைகள் நான் தான் சங்கீதத்தில் நம்ம வாசிக்கிறோம் அவனுடைய வார்த்தை வந்து உறுதின பட்டயங்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம் வாசிக்கிறோம் அதுக்கப்புறம் த த பாய்சன் ஆஃப் வைப்பர் இஸ் அண்ட் தரலிப்ஸ் சிலர் வந்து பேசும்பொழுதே அது வந்து விஷத்தை போல இருக்கிறது நம்ம பார்க்கிறோம் எத்தனையோ மரணங்கள் நம்ம கேள்விப்படுகிறோம் எத்தனையோ பிள்ளைகள் சூசைட் பண்ணுறதெல்லாம் கேள்விப்படுறோம் என்னென்னா அந்த வார்த்தைகள் சிலர் வந்து போ எங்கேயாவது போய் செத்து போ அப்படின்னு ஒரு கோபத்தில் பேசியிருப்பாங்க தே உட் நாட் அவ் ரியலி மென்ட் வாட் ஏ ஹாவ் செட் அந்த கோபத்தில் பேசும்பொழுது சம் பீப்புள் டேக் இட் வெரி சீரியஸ்லி இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையில்னால அவங்க காயப்பட்டு அந்த காயத்துல இருந்து வெளியில் வர்றதுக்கு அவர்களுக்கு எத்தனையோ நாட்கள் இருக்கலாம் வருஷங்கள் எத்தனையோ வருஷங்களானாலும் அவங்க அப்படி சொல்லிட்டாங்க ஏன்னா இந்த வேர்ட்ஸ் நம்முடைய ஆண்டவரும் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் வார்த்தையினால சிருஷ்டித்தார் ஸோ நம்முடைய வார்த்தைகள் நம்ம கவனமாக நம்ம இருக்க வேண்டாம் தேர்ட்டி சிக்ஸ் பன்னிரெண்டு முப்பத்தி ஆறு மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்திற்கு நாளிலே கணக்கு ஒப்புக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார் ஃபார் எவ்ரி மேன் ஸ்பீக்ஸ் ஆஃப் இட் இன் த ஜட்மெண்ட் அதனால நம்மளுடைய வாயின் வார்த்தைகள் தேவனுக்கு பிரியமாக இருக்கும்படியாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய வார்த்தைகளை நம்ம தேவனுக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும் வி ஹாவ் டு ப்ரே ஆஸ் அமைட் அ வாட்ச் உல்லாட் பிஃபோர் மை மவுத் கீப் த டோர் ஆஃப் மை லிப்ஸ் எஸ்ரம் அப்பாவை துடிக்கிறோம் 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 ஆண்டவரே எங்களுடைய வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் சமூகத்தில் பிரீதியாக இருக்கும்படி நம்ம உச்சரிக்கிறோம் எங்களுடைய இதயம் நல்ல விசேஷத்தினால பொங்கும்படி உதவி செய்யும் கருத்தாவே ஸ்தோத்ரம் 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 ஹெல்ப்ஸ் டு மெடிடேட் ஆன் யூ வேர்ட் ஃபாதர் தேங்க்யூ ஜீசஸ் நன்றி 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 அந்த ஒரே வார்த்தையினாலும் ஒரு வேளை அந்த ஒரே செயல்களினாலும் மற்றவர்களை காயப்படுத்தியிருந்தால் அவைகள் எங்களுக்கு நீங்கள் உணர்த்தி அந்த ஒரே அந்த ஒரே பா ஸ்தோத்திரம் அந்த காயப்பட்டவர்களுக்கு குணத்தை நீங்கள் கட்டளையிட முடிச்சு படிச்சு வைக்கிறோம் ஸ்தோத்திரம் ஒரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் அனு ஒரு காயப்படுகிற வார்த்தைகள் பேசாதபடி நீங்கள் காத்த குழி முடிச்சு இயேசுவின் நாமத்தில் நாமத்திருப்பிதாவே ஆமே எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழுவதுமே உடைய பிரசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி கர்த்தர் செய்த சகர உபகாரங்களை மறுவதேங்